மனுஷனை மண்ணினால் சிருஷ்டித்தவர்
And he created man from the dust.
சர்வாதிகாரி.
He's a great person.
அவருக்கு முன்பு யாரும் நிற்க முடியாது.
No one can stand before him.
அவர் சொல்றாரு,
And he's telling you, I know you personally.
உன்னை எனக்கு தெரியும், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், உன்னை தொடுவனின் கண்ணின் மணியை தொடுகிறான்.
You belong to me. You are mine.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May the Lord bless you today.
ஆமென் சொல்லுங்க.
Amen.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னா ஆமென் சொல்லிடணும்.
Hallelujah. Amen.
எந்த பக்கத்துல இருந்து நல்லது வந்தாலும் எடுத்துக்க ஆயத்தமா இருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன்.
Amen.
எப்படி எங்க இருந்து நல்லது வந்தாலும் அது நமக்கு சொந்தமா மாறிடணும்.
Amen.
ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஆம். எடுத்து வாசிக்கலாம். எரேமியா 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
Jeremiah chapter 1 verse 19.
19. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள்,
They will fight against you, but they will not prevail.
ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். நான் ரட்சிக்கும்படிக்கு உன்னுடனே கூட இருக்கிறேன்.
I will be there to save you.
இது கர்த்தர் சொன்ன வார்த்தை.
This is the word of the Lord.
நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், ரட்சிப்பு என்று சொன்னால் காப்பாற்றப்படுதல் என்று அர்த்தம்.
So saving means, salvation means saving.
நம்ம ஒரு புரியாம நிறைய பேத்துக்கு ரட்சிப்புன்னா புரியாது அப்படி சொல்லி பழகிட்டோம். நம்ம BIBLE அப்படி இருக்கிறனால ரொம்ப எளிமையா சொல்றதா இருந்தா நான் இப்படி கேட்கலாம், பிரதர் நீங்க காப்பாற்றப்பட்டுட்டீங்களா?
Have you been saved? We can ask simply, have you been saved?
இது ரொம்ப புரியும்படியா இருக்கும்.
And this is very understandable.
இப்ப நீங்க ஒரு கிறிஸ்துவர் அல்லாத ஒரு சகோதரன்ட்ட போய் நீ ரட்சிக்கப்பட்டுட்டீங்களான்னு கேட்டா அவனுக்கு ஒன்றும் புரியாது.
And if you ask a non-Christian, are you saved? He won't understand.
அதே நீங்க அவன்கிட்ட போய் கேளுங்க, நீ காப்பாற்றப்பட்டுட்டியா அப்படின்னு கேளுங்க.
And have you been saved from something? He will understand.
அவன் அடுத்த கொஸ்டின் கேட்பான், நான் எதுல இருந்து காப்பாற்றப்படணும்?
And what should I be saved from?
நரகத்திலிருந்து காப்பாற்றப்படணும், இருளிலிருந்து காப்பாற்றப்படணும், பிசாசிடத்திலிருந்து காப்பாற்றப்படணும்.
I'm from hell, from darkness, from the devil himself.
நிறைய காப்பாற்ற வேண்டிய காரியங்கள் இருக்கு.
And there are many things you have to be saved from.
நீ ஏதாவது ஒண்ணுலயாவது காப்பாற்றப்பட்டுட்டு இருக்கியா?
Have you been saved from anything?
தேவன் மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God.
அதனால தான் நான் சொல்லுவேன், யாராவது உங்ககிட்ட வந்து நீ ரட்சிக்கப்பட்டாயான்னு கேட்டா ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
And if someone asks you, are you saved? I'm being saved continuously.
பிசாசின் பிடியிலிருந்து ரட்சிக்கப்பட்டுட்டேன், இருளிலிருந்து ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆனா இன்னும் பாவத்துல ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன்,
I'm saved from the devil. I'm saved from darkness. I'm being continuously saved from my sinful nature.
இன்னும் கோபத்துல ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன்.
I'm being saved from my anger.
நான் ரட்சிக்கப்பட வேண்டிய காரியங்கள், அதாவது காப்பாற்றப்பட வேண்டிய காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கு.
I'm being saved from many other things.
இந்த வசனம் சொல்லுது, நான் உன்னை காப்பாற்றும்படி உன் கூடயே இருக்கிறேன்.
I'm with you till you be saved.
இந்த வசனத்தை எடுத்தது எப்படி தெரியுமா?
Do you know how this verse was taken?
நேற்று இரவு நான் தூங்கும் பொழுது எனக்கும் ஆண்டவருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருந்துச்சு.
And as I was going to sleep, I was having a conversation with God.
படுத்திருக்கும் பொழுது
As I was resting, I had a conversation with God.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God.
என் இருதயம் எனக்குள்ளாக அனல் கொள்ள ஆரம்பித்தது.
And my heart began to burn.
அப்படியே ஒரு கொதிப்பு அப்படியே எனக்குள்ள கொதிச்சுட்டே இருக்கு. நானும் ஆண்டவரும் அப்படியே ஒரு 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 இன்டர்னல் கனெக்ஷன்ல அப்படியே பேசிட்டு இருக்கிறோம்.
And my heart began to boil. I began to warm up toward God.
அப்போ எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு கேள்வி உண்டான, சந்தேகம் கிடையாது, it's not doubt, it's a question.
And I had a question with God.
ஒரு சின்ன கேள்வி எனக்குள்ள வந்துச்சு.
And a question arose within me.
இந்த உலகத்துல 8 பில்லியன் மக்கள் இருக்கிறாங்க.
And there are 8 billion people in this world.
இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட 150 கோடியை நெருங்கிட்டு இருக்கிறோம், அப்படிதானே? அதுவும் சரியா தான்.
And India itself, we have 1.2 billion.
இப்போ கிட்டத்தட்ட அது வச்சுக்கோமே, 600 கோடி ஜனங்கள் கற்பனை பண்ணுங்க, கச்ச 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 கச்சன்னு இருப்பாங்க ஒரு இடத்துல நிற்க வச்சு, அப்படிதானே?
And there are many people, these billions of people together.
ஆண்டவரே, இந்த 600 கோடி பேத்துல என்ன உங்களுக்கு தெரியுமா?
And among this 8 billion people, do you know me personally?
இதுதான் என்னோட கேள்வி நேற்று night.
And this was a question actually I asked the Lord.
600 கோடி பேர் இருக்கிறாங்கப்பா,
And there are 8 billion people in this earth.
எத்தனை பேர் இருப்பாங்க.
How many people are found?
இதற்கு மத்தியில SAM JEBAS ஆகி என்ன உமக்கு தெரியுமா?
And amongst all these people, do you know Daniel?
என்ன அறிந்திருக்கிறீரா?
Do you know me?
நீங்க சொல்றீங்க உன்னை விசாரிக்கிறேன், உன்னை அறிந்திருக்குன்னு சொல்றீங்களே, என்ன உங்களுக்கு பர்சனலா தெரியுமா?
Do you know me very personally?
இந்த கொஸ்டின் எனக்குள்ள வந்துச்சு.
And this question arose within me.
இந்த கேள்வி எனக்குள்ள இல்ல, தாவீதுக்குள்ளயும் வந்துச்சு.
And even David had a similar question.
அவன் சொல்றான், நட்சத்திரங்களை பார்க்கிறேன், அவர் உண்டு பண்ணின எல்லாவற்றையும் பார்க்கிறேன், அவைகளெல்லாம் படைத்த தேவன் என்னை விசாரிக்கிறாரா?
And he created all the stars and the heavenly bodies. Will he actually come towards me?
நிலாவை பார்க்கும் போது, விண்மீன்கள் நோக்கும் போது, என்னை நினைத்து விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம் ஐயா. அப்படிதானே? உந்தன் திருநாமம் அது எவ்வளவு நல்லது, உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. அப்படிதானே? உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது எப்புடையது. சங்கீதக்காரன் சொல்றான், இதெல்லாம் விசாரிக்கிற தேவன் என்ன விசாரிக்கிறாரா?
Have you come to search for me?
வசனம் சொல்றது, உன்னை அறிந்திருக்கிறேன்,
And the word of God says, I have known you.
உன்னை எனக்கு தெரியும்,
I know you personally.
உன்னை எனக்கு தெரியும், உன்னை அறிந்திருக்கிறேன்.
I know you. I have known you.
அடுத்த வசனம் இன்னும், அடுத்த வார்த்தை இன்னும் beautiful.
And the next word is even more beautiful.
சொல்லுங்க பார்க்கலாம்.
What does it say?
நீ என்னுடையவன்.
You belong to me.
ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Amen.
உன்னை அறிந்திருக்கிறேன், நீ என்னுடையவன்.
I know you, but you belong to me.
You are mine, நீ என்னுடையவன்.
And you are mine.
எத்தனை ஆச்சரியம் இல்ல?
How wonderful it is.
எத்தனை கோடி ஜனங்கள் இத்தனை இருக்கும் பொழுது அதற்கு மத்தியிலே இதை ஏழையை கர்த்தருக்கு தெரியுமா?
Amongst all these people, this poor man, the Lord knows well.
ஒரு பாஸ்டர் எப்படி பாட்டு எழுதினார்?
One pastor sang this song.
இந்த ஏழை கூப்பிட்டே கர்த்தர் எந்தன் ஜெபத்தை கேட்டார், என்னில் அடங்கா நன்மைகள் என்னை வாழ்வில் தருகின்றார் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதினார்.
And a pastor wrote this song. This is, poor man cried unto the Lord, the Lord heard my cry.
இந்த ஏழை கூப்பிட்டேன்.
This poor man cried unto the Lord.
என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்களேன், இந்த ஏழை கூப்பிட்டேன்,
This poor man cried unto the Lord.
கர்த்தரின் ஜெபத்தை கேட்டார்.
Lord heard my prayer.
என்னிலடங்காத நன்மைகள் வாழ்க்கையில் செய்கிறார்.
And He made great things in my life.
ஓ சபையே, என்னிலடங்காத நன்மைகள் உன் வாழ்க்கையில் செய்கிறார்.
And He will do great miracles in my life.
எண்ணிலடங்காத நன்மைகள் உன் வாழ்க்கையில் செய்கிறார்.
Unsearchable things He will do in my life.
நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்க, கற்பனை கெட்டாத நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில செய்வார்.
He will do things unfathomable.
உங்கள் எல்லையிலெல்லாம் கர்த்தர் சமாதானத்தினால் நிரப்புவார்.
And He will create your peace with borders.
நான் இந்த வார்த்தையை சொல்லட்டுமா?
Let me show you this word.
உங்க வாழ்க்கையை அப்படி தலைகீழ மாத்திடுவார்.
He will turn your life upside down.
அப்படி தலைகீழ மாத்திடுவார்.
He will turn your life upside down.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
What does it mean?
நீங்க கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க இப்படி மாத்துவாரான்ட்டு.
And even you cannot imagine how the Lord will do.
நீ நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன். ஆமென் சொல்லுங்களேன்.
And more than you think or imagine, God will do in your life.
ஒரு சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
Amen.
நான் சொல்லலைங்க, இயேசு சொன்னார்.
And Jesus said this.
உன் வாழ்க்கையை மாத்துன்னு இயேசு சொல்றாரு.
And God is telling He will change your life.
நீ நினைப்பதை விட அதிகமா மாத்துவேன்னு சொல்றாரு.
More than you can imagine, He will change your life.
நீங்க எப்படி குதிச்சிருக்கணும் தெரியுமா?
You should have jumped with joy.
அந்த முடவன் குதிச்சதை போல குதிச்சிருக்கணும்.
And that like that man who leaped with joy, you should have leaped.
அதுதான் விசுவாசம்.
That is faith.
ஓ இயேசு சொல்லிட்டாரு, ஓ இயேசு சொல்லிட்டாரு, என் வாழ்க்கையை மாத்த போறாரா, Ups and டவுனா மாத்த போறாரா, தலைகீழ மாத்த போறாரா, நான் நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் அதிகமாய் செய்ய போறாரா.
And Jesus has told, Jesus has told, change my life. Turn it upside down. Will turn it upside down. More than I can think or imagine, He will turn.
அப்படி உடனே ஒரு ஜாய். ஆமென். என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசுனை ரட்சித்தான் நான் ஆடி பாடுவே, எவரும் அறியா. சத்தம் சொல்லாமா? பொங்குதே என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே.
உள்ளம் பொங்கி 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 பொங்கி.
சத்தமாய் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அப்படி மாத்துவாராம்.
He will change your life like that.
நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நீ என்னுடையவன்.
I have known you. You belong to me. You're mine.
அதாவது நீ வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் தெய்வத்தை இத்தனை அருகாமையில் தரிசிக்கிற வேறொரு ஜாதியாவது ஜனமாவது எது?
Is there any nation that can know the Lord and come to the Lord as close as you?
நீங்க வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் உங்ககிட்ட வந்துட்டாராம்.
And whenever you request and praise, come close to you.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இன்னைக்கு காலையில ரொம்ப நேரம் பாருங்க ஜெபிச்சுட்டே இருந்தோம்.
And we were praying for a long time this morning session.
ஒரு சரியான நேரம் முடிக்கிற நேரத்துல கர்த்தர் ஒரு பெரிய அபிஷேகத்தை சபைக்கு தந்தார்.
And towards the end, God gave a great anointing to the church.
அதுக்காக தான் காத்திருந்தோம்.
And that's why we were waiting.
உங்களை சுகப்படுத்திட்டார், உங்களை ஆசீர்வதிச்சார்.
And God has healed you. He has blessed you.
ஏன் தெரியுமா?
Do you know why?
நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நீ என்னுடையவன், நீ வேற யாரும் கிடையாது, நீ என்னுடையவன்.
Because I have known you. You belong to me. You're not someone separate. You are mine.
ஒரு முறை இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர்,
And one crorepati in India was there.
நாட்டின் இந்திய அளவில்
Among all India, he was one among them.
One of the big crorepati in India அப்படி வச்சுக்கலாம்.
One of the rich men. And he was a very rich man, one among.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, அதானி அம்பானி அப்படிலாம் சொல்கிறீங்களே, அந்த அளவு ஒரு பெரிய கோடி, இந்திய அளவு ஒரு பெரிய கோடீஸ்வரர்.
Amongst the rich people, he was one among them.
அவரை ஒரு 2-3 முறை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன் ஒரு சில காரியங்களுக்காக.
And I spoke to him 2-3 times regarding certain things.
அது முடிந்து ஒரு நாள் நான் ஒரு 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 பசாரில் முக்கியமான நிறைய கூட்டம் நிறைந்த ஒரு இடத்துல நான் நின்று கொண்டு இருக்கிறேன்.
So I was standing in the bazaar to purchase certain things.
பர்ச்சேஸ்ன்னு சொல்லவே இல்லையே, சரி பரவாயில்ல விடுங்க. அப்போ நான் நின்றுட்டு இருக்கிறேன், என் கூட சில நண்பர்கள் இருக்கிறாங்க, அங்கே நிறைய பேர் என்னை அறிந்தவர்கள் நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க.
And I know many people surrounding me, there are known people to me.
அப்போ ஒரு பெரிய கார் ஒன்று அந்த வழியாக வந்துச்சு.
And a big car arrived in that place.
ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு கார்.
And it's a very costly car.
அப்போ என் கூட இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, அந்த காரை காமிச்சு இவர் தான் அந்த கோடீஸ்வரர் இருக்கிறாருல, அவர் தான் அந்த காரில் போறாரு அப்படிங்கிறாரு.
And one person told me, this is the person who's driving that car.
என்னை தாண்டி போகும்போது அந்த கார் நின்றுச்சு.
And after it passed me, it stood right there.
அந்த கார்ல அந்த மனிதர் இறங்கி வந்தார்.
And that man got down from that car.
வந்து என்கிட்ட கை கொடுத்தார்.
And he came and shook his hand with me.
எனக்கு நான் அதை நம்பவே இல்லை.
I did not even believe it.
அவங்க அந்த கார் அவர் தான் போறாருன்னு சொல்லும்போது நான் நினைச்சேன், அவங்களுக்கு எங்க நம்மளை புரிய போகுது, என்னைக்கா பார்த்தது அப்படின்னு நினைச்சேன் நான்.
I know this man will never come. What relationship I have with this person, I thought so.
அவர் இறங்கி வந்து கை கொடுத்து நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னாரு.
And he came down and shook his hand. He said, how are you fine?
பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்கு?
How's your business?
எனக்கு அப்படியே நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு சரி வரேன் அப்படின்னு போயிட்டாரு.
And then he went away asking all those details.
அவ்வளவுதான் பாருங்க, அங்க இருக்கிறவங்களாம் என்ன அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
And all those people turned around and looked at me.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு எப்படி இவ்வளோ தெரியும்?
How do you know this person?
நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப நாளா பழக்கம், அடிக்கடி கூப்பிடுவாரு.
I know this person for a very long time. And he used to call me.
அந்த டைம்ல
At that time he used to call me, we used to speak.
கொஞ்சம் அடிச்சு விடுவோம்.
And then we'll speak, actually extend it.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God.
பாருங்க, ஒரு உலக பிரகாரமான ஒரு பெரிய மனுஷன் நம்மளை பார்த்து தெரியும்னு சொன்ன உடனே இங்க இருக்கிறவங்களுக்குலாம் ஆச்சரியம், நமக்கே ஆச்சரியம்.
And when the worldly man who was very high standard, he came and shook his hand, he came to me, all were astounded.
வானத்தையும் பூமியை படைத்தவர்,
And he is the God who created the heavens and the earth.
அண்ட சராசரங்களை படைத்த அந்தரத்தில் தொங்கவிட்டவர்,
And he created all the skies and the planets and galaxies.
மனுஷனை மண்ணினால் சிருஷ்டித்தவர்,
And he created man from the dust.
சர்வாதிகாரி.
He's a great person.
அவருக்கு முன்பு யாரும் நிற்க முடியாது.
No one can stand before him.
அவர் சொல்றாரு,
And he's telling you, I know you personally.
உன்னை எனக்கு தெரியும், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், உன்னை தொடுவனின் கண்ணின் மணியை தொடுகிறான்.
You belong to me. You are mine. Those who touch you touch the apple of my eye.
வேத வசனத்தை எவ்வளவு சாதாரணமா படிச்சுட்டு போயிடுறோம்ல,
We read the word of God very simply.
எத்தனை பெரிய வார்த்தையை எவ்வளவு சாதாரணமா படிச்சுட்டு போயிடுறோம்.
How great this word is, we read it very simply.
ஏன்னா நம்ம தேவன் யாருன்னு நமக்கு தெரியவே கிடையாது.
Because we don't know who our God is.
நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியவே கிடையாது.
We do not know how great our God is.
நீங்க அவரை பர்சனலா உங்களுக்கு தெரிஞ்சு வச்சு பாருங்க, பர்சனலா அவரோட பேசி பாருங்க, நீங்களும் அவரும் பர்சனலா உட்கார்ந்து அவரோட பழகி பாருங்க.
You know him very personally. You talk to him personally. And you have a relationship with him personally.
பிசாசு உங்களை பார்த்து பயப்படுவான்.
And the devil will tremble in front of you.
அவருக்கு இயேசு தெரியும்.
He is a great God.
அவனோட இயேசு தினமும் பேசுவார்.
And Jesus will speak to you.
கிட்ட போகாத, அது 2000 வாட்ஸ் பவர் மாதிரி.
And don't go near him. And 2000 kilowatt electricity.
அவன் வீட்டு பக்கம் கூட போயிடாத.
And don't go near his house.
அவனுக்கு எஸ்கார்டு இல்ல, தேவதூதர்கள் பாதுகாப்பு இருக்கு.
And all the angels are surrounding his house.
உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா 2 முறை உங்ககிட்ட வம்பு பண்ணி அடி வாங்கியிருப்பாங்க.
And they will go and have cause trouble, get beaten up and come back.
2 time உங்களுக்கு எதிராக காரியம் பண்ணியிருப்பாங்க, அடி வச்சு சாத்தியிருப்பார் ஆண்டவர்.
And 2 times they would have caused trouble, got beaten up and come back.
அடுத்த டைம் சொல்லுவாங்க,
And they'll tell next time.
அவங்ககிட்ட வச்சுக்காத, அவங்ககிட்ட வச்சுக்காத, இப்படிதான் ஒண்ணு பண்ணி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன்,
And don't go close to him. Don't go near him. I went and did this and I caught myself in trouble.
உன்னை எனக்கு தெரியும்னு சொல்றாருங்க.
And the Lord says, I know you personally.
ஆனா வசனம் சொல்லுகிறது, அவர்கள் எதிர்த்து நிற்பாங்க.
And they will fight against you.
இப்போ ஒரு பெரிய தலைவர் இருக்கிறாரு.
And there's a man, a great man,
இப்ப அமெரிக்க அதிபர்னு வச்சுக்கோங்களேன்.
and a president of America.
இப்ப பூமியில அவர் தானே டாப்ல, அவரையே சொல்றேன்.
And he is the top man in the earth. And the president of America.
அவரு கூட கொஞ்சம் பேர் பாதுகாப்பு இருக்கிறாங்க.
And there are people protecting him.
ஒரு நாள் அவருக்கு எதிரான ஒரு கொலை முயற்சி நடக்குது.
And there's an assassination attempt on towards him.
அவரை காப்பாத்திட்டாங்க.
And they saved him.
உடனே அவங்க சொல்றாங்க, உன்னை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருவாங்களா?
And they told, I'll save him and then go away. Will they go?
அன்னைக்கு காப்பாத்திட்டோம், இனியும் காப்பாத்துவோம்.
And that day we saved him, today also we save.
அதான் வசனம் சொல்லுது, உன்னை காப்பாத்தினேன்,
And the verse says, today I saved you.
அவங்க ஆனா உன்னை எதிர்த்து நிற்பாங்க, உனக்கு விரோதமா வருவாங்க, நீ பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன்.
They will fight against you. They will come against you. Don't be afraid. I will always be with you.
பிசாசு போராடுவான், பொல்லாத மனிதர்கள் போராடுவாங்க, பலவீனங்கள் போராடும்,
And the enemy will fight against you. And wicked people will fight against you. And your weakness will fight against you.
பொருளாதாரம் போராடும்,
And your provisions will fight against you.
சில நேரம் தேவைகள் உனக்கு எதிராக போராடும்.
And all your needs will be there against you.
நீ பயப்படக்கூடாது.
Don't be afraid.
ஒரே கட்டளை தான் உனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்ன தெரியுமா?
Do you know what is the command God gives to you?
உங்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன தெரியுமா?
Do you know what is the command?
நீ பயப்படக்கூடாது, நீ பயப்படக்கூடாது, நான் உன் கூடயே இருப்பேன்.
Do not be afraid. Don't be afraid. I'm always with you.
இப்போ ட்ரம்ப் நடுவில் நின்று இருக்கிறாரு, சுத்தி அத்தனை பேர் பாதுகாப்பு நிற்கிறாங்க.
When Trump is standing in between and all the Secret Service standing beside him,
அப்ப ட்ரம்ப் பயந்துட்டே இருந்தாருன்னு வைங்களேன், நல்லா இருக்குமா?
imagine Trump is being scared, what will you think?
சுத்திக்கிற அதிகாரி சொல்லுவாங்க, இந்த மனுஷனுக்கு போய் நம்ம காவல் பண்ணோம் பாரு, என் மேல அவனுக்கு நம்பிக்கையே கிடையாது.
And this man we are protecting, and he has no belief in me.
ஒரு அவங்க பாதுகாப்பு மிஸ் ஆகலாம்.
And their saving will be missed.
எத்தனை தலைவர்களை கொண்டிருக்கிறாங்க, அவ்வளவு பாதுகாப்பு இருந்தோம்.
And many assassination attempts that take place in many leaders' life.
ஆனா இவருடைய பாதுகாப்பு மிஸ்ஸே ஆகாது.
And God's protection never miss.
நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னை காக்க முடியும், உன்னுடனே இருக்கிறேன்.
He is always with you. And to save you and to protect you, I am with you.
ஒரே கட்டளை, நீ பயப்படக்கூடாது.
But you don't be afraid.
நீ சொல்லுங்க பார்க்கலாம், நான் பயப்பட மாட்டேன்.
Lord, I will not be afraid.
இயேசு என்னோடயே இருக்கிறார், இயேசு என்னோடயே கூட இருக்கிறார்.
Jesus is with me. He's always with me.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் நல்லவர்.
And the Lord is good.
நான் முடிக்கிறேன்.
Let me complete it.
உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
And in order to save you, I'm always with you.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த செய்திக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகணும்.
Dearly beloved. And after this message, a great change will come into your life.
உங்களுக்குள்ள ஒரு ஆழமான எண்ணம் வந்திருக்கணும்.
And a deep thought will arise in your life.
இயேசு என்னோடயே இருக்கிறார்.
Jesus is always with me.
இன்னையிலிருந்து நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பர்சனல் அவரோட பேச போறீங்க.
And after you go to your personally, you're going to talk to him.
நம்ம சபைக்கு நீங்க புதுசா நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
And many members have come to our church new.
அவங்களோட ஆவிக்குரிய அனுபவம் எனக்கு தெரியாது.
I don't know their personal spiritual life.
நான் அவங்களுக்கு ஆலோசனை சொல்றேன்.
But let me give you a counsel.
இன்னையிலேருந்து பர்சனல் இயேசுவோட பேச போறீங்க.
And today you're going to speak to Jesus personally.
உங்க தனி அறையில உட்கார போறீங்க.
And you're going to spend time with him.
ஒரு அப்பாட்ட பேசுவதை போல பேசணும்.
You're going to speak to him like a father.
சரியா?
Okay, sure.
ஏசப்பா நீங்க வந்துட்டீங்களான்னு கேளுங்க.
Lord Jesus, have you come down?
நானும் வந்துட்டேன்னு சொல்லுங்க.
I have also come.
நீங்க உங்க தேவையில அவர்கிட்ட பேசுங்க.
And speak all your needs.
நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க.
And you ask him, how are you?
ஆனா உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லுங்க.
Tell him, I really love you.
ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் அவரோட உண்டு பண்ணுங்க.
And maintain a personal relationship with him.
இன்னைக்கு மாத்திரம் இல்ல, தினமும் அதை பண்ணுங்க.
And not today alone, every day.
உங்க வாழ்க்கையில் எத்தனை அதிசயங்கள் நடக்கிறது பாருங்க.
And see how God creates wonderful things in your life.
நான் முடிக்கிறேன்.
Let me complete it.
கண்களை மூடலாம்.
Close your eyes.
அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய பர்சனல் சேவியராக உம்மை அந்தரங்கத்தில் சந்திக்க, இருளிலே உம்மோடு பேச, உம்மோட நல்ல உறவை சபைக்கு கொடுங்க. சபை மக்கள் உம்மோடு நடக்க பழகட்டும். அற்புதமான காரியங்களை அவர்கள் பார்க்கட்டும். ஊழியக்காரனாய் சபை ஆசீர்வதிக்கிறேன். உலகத்துக்கு போகும்போது உங்களுடைய கரம் இருக்கட்டும். பொல்லாத மனிதர்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நாசமோசங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. மனுஷ கண்கள் தயவுண்டாக்கி கொடுங்க. போற இடமெல்லாம் கர்த்தர் கனப்படுத்துங்க. உங்களுடைய பாதுகாப்புகளாய் மறைத்துக் கொள்ளுங்க. ஊழியக்காரனாய் மேய்ப்பனாய் சபையை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.